Manathakkali இது கூட ஒரு மூலிகை செடி தான். ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. மழைக்கு எதுவும் சூப்பராக துளுத்து வந்துருக்கு. அப்படியே பறிச்சிடலாம். விட்டா இன்னும் பெருசாக வளரும். நல்லா கீரை நிறைய இருக்குது. அப்படியே இந்த கீரைகளை பறிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நிறைய இருக்குது. கூட ஒரு செடி இருக்குது. இதை அப்படியே பறிச்சிடலாங்க. சூப்பர் ரெசிபி செய்யலாம். மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது இதில். ஓகேங்களா? மணத்தக்காளி வயிறு புண்ணு, வயிறு கடுப்பு, வயிறு எரிச்சல், இன்னும் பல விதமான நன்மைகள் இதில் நிறைஞ்சுள்ளது. மணத்தக்காளி அதான் பூ பூத்துக்கிட்டு இருக்குது. அப்படியே விட்டால் கொஞ்ச நாள் காய் காய்க்கும். நம்ம கண்ணு கிடச்சுன்னா பறிச்சிடலாம். பறிச்சுட்டு சூப்பராக ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இதில் பல ரெசிபி செய்யலாங்க. துவையல், சட்னி, கடையில், இன்னும் பல ரெசிபிகள் செய்யலாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த தழையில். மணத்தக்காளி கீரையில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. அப்படியே பறிச்சிடலாம் இப்போ சூப்பராக.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மணத்தக்காளி கீரை தான் கடைய போகிறோங்க. பாசிப்பயிறு, துவரம்பருப்பு, உப்பு. நமக்கு இது ஃபஸ்ட்டில் வேக வைக்க போகிறோம். தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 பூண்டு, 10 பல். காரம் நீ கொஞ்சம் தூக்கலாக போடுறாங்க, காரம் சாரமாக இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால கொஞ்சம் தூக்கலாக காரம் போடுறோம். நீங்கள் தேவையான மிளகாய் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மணத்தக்காளி கீரை கடையில் செய்ய போகிறோம். இதெல்லாம் போட்டுடலாம் இப்போ தண்ணியில். இல்லை பருப்பு, பாசி பருப்பு, துவரம்பருப்பு போட்டுடலாம். தக்காளி, மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு. இதை மட்டும் 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாம் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் நான் கீரை சேர்க்க போகிறேன். ஓகேங்களா? 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, பருப்பு, மிளகாய், தக்காளி, உப்பு, பூண்டு நல்லா வேக வச்சிட்டோம். இப்போ மந்தக்காளி கீரை அதை போட்டுடலாம். ஒரு டைம் கீரை போட்டால் வேகிறதுல ஒரு டைம் க்ளீனாக வெந்துடுது. சரி, தனியாக வேக வச்சிடலான்னு தனி வேக வச்சாச்சு. இது கூடவே கீரையை போட்டுடலாம். கீரை வந்து பாருங்கள், ரொம்ப இலசான கீரை. பூவு காய் எல்லாம் சேர்த்து தான் போடுறோம். பாருங்கள், இந்த க்ளீன் பண்ணி இவ்வளோ காய் வந்து இந்த காய் கூட போட்டுடுறோம். இந்த காயை வேணுமா இருந்தால் நீங்கள் அப்படியே எடுத்து நல்லா க்ளீனாக காய வச்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வத்த குழம்பு செய்யணும் சூப்பராக அருமையாக இருக்கும். இன்னும் கீரை இருக்குங்க, இந்த பக்கம் வேறு கீரை இருக்குது, இதையும் போடணும். பிறகு எல்லா கீரையும் போட்டாச்சு. அப்படியே லைட்டாக குக்கர் மூடி போட்டுலாம் போடலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் க்ளீனாக வெந்துடும். நல்லா ஆவிப்பட்டாலே க்ளீனாக வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வெந்துருங்க. அப்படியே இறக்கலாம். இப்போது பாருங்க, பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரை போட்டோம். 2 நிமிஷம் தான் வேக வச்சோம், ஜாஸ்தி வேகலை. இது ஃபுல்லாக இருந்தது கீரை. அப்படியே பாருங்கள், வெந்த உடனே எல்லாம் கம்மியாயிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. 2 நிமிஷம் தான், சும்மா ஆவிப்பட்டால் வெந்துடும். இது அதிக நேரம் வேகணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ அப்படியே எடுத்துட்டு தண்ணி வடிகட்டி க்ளீனாக கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? அதிக நேரம்லாம் மசியணும் வேகணும் அப்படின்லாம் அவசியம் இருக்காது. இது வந்து சும்மா ஆவிப்பட்டாலே க்ளீனாக வெந்துடும். இவ்வளோ தான். நம்ம தண்ணி வடிகட்டலாம். வடிகட்டி அப்படியே க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போது இது கூட புளி போட்டுடலாங்க. புளி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுருங்க. இல்லை நீங்கள் கடையும் போது போட்டாலும் ஓகே தான். இது கூட போட்டாச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ அப்படியே வந்து க்ளீனாக கடைஞ்சிடலாங்க.
இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. அந்த கீரையை கடைஞ்சிடலாம்.
சட்டியில் போட்டாச்சுங்க. இப்போது சூப்பராக கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? பாருங்க, பாதி மசிஞ்சிருச்சு, இன்னும் பாதி தான் மையணும். நல்லா கடைஞ்சால் க்ளீனாக மசிஞ்சிடும். அந்த ஆவி வரதால் வீடியோ சரியாக வரல, இதுங்களா? இன்னொரு பாதி கடைஞ்சால் சரியாயிடும். பாருங்கள், சூப்பராக கடைஞ்சாச்சு. பச்சை நமக்கு தேவையான பச்சை கலர் சூப்பராக அருமையாக வந்திருக்கு. ஓகேங்களா? பருப்பு கம்மியாக தான் போட்டுருக்கோம், கீரை அதிகமாக இருந்தது. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக வந்து கடைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே தாளிச்சிடலாம். சூப்பராக அருமையான டேஸ்ட்டில். நான் ஏன் வந்து இப்போ கீரை வந்து தனியாக வேக வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் பச்சை கலராக வரட்டும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் பருப்பு கூட போட்டு வேக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பருப்பு கூட 2 விசில் வேகும்போது அந்த கீரையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது. அதனால் இந்த ஒரு பச்சை கலர் வராது. அதனால் பருப்பை 2 விசில் நல்லா தனியாக வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச பருப்பு குக்கர் மூடி எடுத்துகிட்டு கீரை போட்டு சும்மா ஒரு 2 கலக்கு கலக்கி விட்டால் 2 நிமிஷத்தில் வெந்துடும். அப்படியே எடுத்து நம்ம க்ளீனாக சூப்பராக நம்ம மண்பானை வச்சு கட்டை மற்ற வச்சு சூப்பராக கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க கீரை அது.
இப்போ நான் கீரை வந்து சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் கடைஞ்சி வச்சுட்டுங்க. சும்மா கட்டியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. பச்சை கலர் நமக்கு அருமையாக சூப்பரான கலரில் இருக்குது. தாளிச்சிடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, சாம்பார் வெங்காயம், இடித்த பூண்டு, கடுகு கலப்பு, கொஞ்சமாக எல்ஜி பவுடர் சேர்க்க போகிறோம், பெருங்காயத்தூள். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டுங்க. கடுகு கலப்பு போட்டுடலாம். கூட பொரிஞ்சிச்சுங்க. இடித்த பூண்டு, நம்ம பூண்டு வந்து பருப்பு வேகவே கூட வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இது தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக கம கமன்னு சூப்பர் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சாம்பார் வெங்காயம் போட்டுடலாங்க. சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை இப்போ நல்லா வெங்காயம் வந்து பொண்ணு ஓரளவு வந்தாச்சுங்க. சூப்பராகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். கொத்தமல்லியும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கிங்க. இப்போ நம்ம கீரையில் போட்டுடலாம். நீங்கள் இதெல்லாம் இல்லைன்னா வெறும் எண்ணெய் ஊற்றிட்டு வடகம் இருந்தாலும் வடகம் போடவும் போட்டு தாளிச்சிடலாங்க. அதுலேயும் அருமையான டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நான் வடகம் இருக்குது. நான் இது வெங்காயம் சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் இருந்தது, அதில் போட்டிருக்கேன். இல்லைங்களா? இப்போது நம்ம எடுத்து ஊற்றிடலாம். இப்போ கீரையை பருப்பு வேக தண்ணி கொஞ்சம் இருந்ததுங்க, அதையும் எடுத்து ஊற்றியாச்சு. அதிகமாக தண்ணி இருந்ததில்ல, கம்மியாக தான் இருந்தது, ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிடலாம். கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடலாம். ஓகேங்களா?
நல்லா களி கொடுங்க. பாருங்க, பருப்பு தண்ணி வேக தண்ணி ஊற்றினா கூட நம்ம கட்டியாக தான் செய்திருக்கோம். டிக்காகவே இருக்குது நமக்கு. இந்த அளவு தான் கீரை இருக்கணும் எப்பயும் சாப்பிட்றதுக்கு.
Received 10 rupees on Paytm.
ரைஸுக்கு ஆகட்டும், சப்பாத்திக்கு ஆகட்டும், அதில் நீங்கள் சாப்பிட்றது இப்படி இருந்தால் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி தோசைக்கு ஆகட்டும் இப்படி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துட்டு அப்படியே பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. இப்போ இந்த கீரை சாம்பார் கட்சிக்கு எதுவும் கிடையாது. சூப்பர் அருமையான டேஸ்ட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் குணங்கள் அதிகமாகவே இருக்குது. அதாவது வயிற்றில் புண்ணு உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்க, வயிறு எரிச்சல் உள்ளவங்க பச்சை மிளகாய் அதில் போடாதீங்க. பச்சை மிளகா போடாத கடைங்க சாப்பிடுங்க. அந்த வயிற்றுல புண்ணு, கடுப்பு, எரிச்சல் எல்லாமே சரியாயிடுங்க. அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குதுல. ஓகேங்களா? சொல் புரியுதுங்களா? வயிற்றில் புண்ணு உள்ளவங்க, கடுப்பு உள்ளவங்க, வயிறு எரிச்சல் உள்ளவங்க இந்த கீரையில் வந்து காஞ்ச மிளகாட்டும் பச்சை மிளகா காரமே சேர்க்காம கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா இந்த வயிற்றுடைய பிரச்சனை கிளியர் தீரும். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கீரைங்க. இது நன்மை என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போது உப்பு காரத்தை செக் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? சூப்பராக வந்து உப்பு காரம் புளி மூணுமே அருமையாக வந்துருச்சு. ஓகேங்களா? இவ்வளோ தான் போதுங்க. பாருங்கள், நல்லா டிக்காக எந்த அளவுக்கு பார்த்தீங்களா? நல்லா டிக்காக செய்யுங்க, சாப்பிடுங்க. ரைஸுக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, களிக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. கீரை வந்து மழை டைம் நல்லா முளைஞ்சிருந்தது, போய் பெஸ்ட்டு வந்தோம். ஓகேங்களா? அதுதான் வந்து கடைஞ்சிட்டு இருக்கோம். பாருங்கள், கட்டியாகவும் இருக்கும். நமக்கு தேவையான பச்சை கலரில் அருமையாகவும் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக், பெல் ஐக்கான் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்னே ஒன்று நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். நீங்கள் மாமலாக கடையிறதை விட இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அப்படியே இறக்கிடலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், சூப்பரான ஒரு Ragi Kali தான் செய்ய போகிறோம். தண்ணி கொச்சிக்கிட்டு இருக்கு. உப்பு போட்டுடலாம். இன்றைக்கி நொய் போட்டு கஞ்சி காசு போகிறோம். நொய் போடாமலும் கஞ்சி காசு, நொய் போடாமலும் களிக்கு செஞ்சுருக்கோம். இன்றைக்கி இது பார்த்திங்கன்னா ரவை போல் உடச்சே தான் வந்திருக்கோம். அரிசி சீக்கிரமாக வேகுன்றதுக்காக சீக்கிரம் வெந்துடும். இது போட்டோம். இது கொதி வந்தாலே போதுங்க. கொதி வந்தோடனே நம்ம கொதி வந்துட்டாலே போதும். ரவை போல் க்ளீனாக உடச்சா தந்துங்க. பச்சை அரிசி சீக்கிரமாகவே வெந்துடும். அதிகமாக வேணும்னு அவசியம் இருக்காது. நம்ம அரிசியாக போடும்போது தான் நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். இதுக்கு அப்படி இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம மாவு போட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துகிட்டு இருக்கு. மாவு சேர்த்துடலாம். ராகி மாவு, கேழ்வரகு மாவு தாங்க. நீங்கள் தண்ணி அளவான தண்ணி வச்சிங்க. உப்பு அளவாக போட்டுருங்க. போட்டு நம்ம நொய் போட்டும் செய்யலாம், நொய் போடாமல் கூட செய்யலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான். ஓகேங்களா?
அவ்வளோதாங்க, போட்டோம். இது அப்படியே வந்து நல்லா வேகட்டும். மாவு போட்டாச்சு, நல்லா வேகட்டும். வெந்த உடனே க்ளீனாக நம்ம கழுவிட்டு உங்களுக்கு களி ஊட்டிடலாம். ஓகேங்களா? சூப்பர். களியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரும்பு சத்து, கால்சியம் சத்து, இன்னும் பல விதமான நன்மைகள் களி நிறைஞ்சிருக்கு. அடிக்கடி களி செய்யுங்க, சாப்பிடுங்க. குழந்தைங்களும் பெரியவங்க அத்தனை பேருமே சாப்பிடலாம். மருத்துவ குணம் நமக்கு தேவையான அளவுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இதில் இருக்குது.
Received 10 rupees on Paytm.
ஓகேங்களா? இது நல்லா வெந்த உடனே நம்ம களி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இது நல்லா வேகணுங்க. களி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த களி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு க்ளீனாக களி கலரலாம். இப்போது கட்டிகிட்டே இல்லாமல் மாவு இல்லாமல் க்ளீனாக கலரலாம். இப்போது களி கலரலாங்க. மாவுலாம் இல்லாமல் க்ளீனாக கலரணும். பாருங்க, கட்டிகிட்டே இல்லாமல் க்ளீனாக வந்துடுச்சு. ஒரு கை பிடிச்சி கலரணும், அப்போ தான் கரெக்டாக வரும். ஒரு கையில் போகணும், ஒரு கையில் போகும்போது கொஞ்சம் சரியாக வரல. பாருங்கள், அதை கட்டியாக இந்த அளவுக்கு நம்ம கட்டியாக செய்திருக்கோம். நீங்கள் இது வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். தாள் தாழ்னு வரதோ கட்டியாக வரதோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ அப்படியே விற்று க்ளீனாக உண்டை விட்டிடலாம்.
களி வந்து எடுத்தாச்சுங்க. நல்லா கட்டிகிட்டே இல்லாமல் மாவு இல்லாமல் கரெக்டாக செய்யணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சில ஒன்று மாதிரி சரியாக செய்யலைன்னா மாவு கட்டிகிட்டே வந்துடும், நல்லா இருக்காது, சூடாக இருக்கும். கை தண்ணி தடவிங்க. நல்லா உருண்டை விட்டிட்டு நம்ம ஆடு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம், சூடு குறையாமல் இருக்கும். நம்ம ஆடு பாக்ஸில் போட்டுக்கோங்க, அப்படியே க்ளீனாக போட்டு வச்சுக்கலாம். அதில் சூடு குறையாமல் சூப்பராக இருக்கும். அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் மாவு. கைக்கு தண்ணி தடவிங்க, ஏன்னா சூடாக இருக்கும், அதனால் கை தண்ணி தடவின்னு நல்லா உருண்டை விட்டிங்க. அந்த உருண்டை பதம் ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடுச்சு. அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். போட்டு மறுபடியும் இன்னொரு உருண்டை எடுத்துக்கலாம். களி சூப்பராக செய்துட்டோம். அப்படியே வந்து மணத்தக்காளி Manathakkali வந்து நம்ம கீரை வந்து சூப்பராக கடைஞ்சிருக்கோம். இது சாப்பிட போகிறோம். ராகி மாவு களியும் மணத்தக்காளி கீரையுடைய கடையிலும் சூப்பராக சாப்பிடலாம் இப்போ. ஓகேங்களா? டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், நன்மைகளும் அதிகமாகவே இருக்குது. அப்படியே சாப்பிடலாம். நம்ம களி வந்து நம்ம தண்ணி நம்ம தேவையான அளவு கரெக்டாக ஊற்றிருக்கோம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. ஓகே காய்ஸ், நீங்களும் இதே போல் ராகி மாவு களி செஞ்சுட்டு மணத்தக்காளி ஒரு கடையில் சூப்பர் கடையில் போய் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. ஏற்கனவே போன வாரம் ஒரு களி வீடியோ போட்டிருக்கேன், நன்மை நன்றாக க்ளீனாக போட்டிருக்கேன். இப்போ நன்மையெல்லாம் சொல்கிறதுக்கு டைம் இல்லை, கொஞ்சம் வேலையை விஷயம் போயிட்டுருக்கேன். மணத்தக்காளிலையும் கீரையில் வந்து நமக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே இருக்குது. Okay guys.